தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த முப்பது மணி நேரத்திற்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு தென்மேற்கே நிலை கொண்டுள்ள இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் எதிர்வரும் நாட்களில் நாடு முழுவதும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் வெளியிடப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை இன்றைய தினம் இரவு பத்து முப்பது வரை அமுலில் இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் எனவும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் பிற பகுதிகளில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே சீரற்ற காலநிலையின் போது பொதுமக்களை மிகுந்த அவதானத்தோடு செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.